ஆ சார், நான் போன் வந்துச்சு, ஃப்ரெண்டு சேர்த்துட்டான்.
பேசிட்டு இருக்கும்போது தேவையில்லாதெல்லாம் பண்ணக்கூடாது.
அதை நான் பேசினுக்கிறேன். வண்டி ஆறு அடிச்சு எடுத்து ஓரம் விட்டேன். ஐயோ
பேசிக்கலாம்.
இந்த வீடியோவை பதிவு செஞ்ச இளைஞர் தன்னுடைய நண்பன் இறந்து விட்டதாகவும் அது சம்பந்தமா வந்த போன் காலை வண்டியை நிறுத்திட்டு பேசிக்கிட்டு இருந்தேன். பின்னாடி வந்த விழுப்புரம் போக்குவரத்து துறை அதிகாரி தொடர்ந்து ஹார்ன் அடிச்சதுனால என்னுடைய வண்டியை ஓரமா எடுத்து விட்டுட்டேன். ஆனா என்னுடைய வண்டிக்கு ஃபைன் போடுவேன்னு மிரட்டுறாப்ல.
ஒன்றும் இல்லை, விழுப்புரத்தில் என் ஃப்ரெண்டுக்கு லைசன்ஸ் அப்ளை பண்ண போயிருந்தேன். அந்த இடத்துல வண்டி ஓரம் விட்டோன்னு இறக்கி விட்டுட்டு எனக்கு எனக்கு கால் வந்துச்சு, ஃப்ரெண்டு ஒருத்தன் செத்துட்டான்ட்டு. அப்போ பேசிட்டு இருக்கும்போது மேலே இருக்கிற ஃப்ரெண்டு வந்து ஹார்ன் அடிச்சுட்டே இருந்து எனக்கு வண்டி ஃபைன் போடுறேன்ட்டு மிரட்டுறாரு. நான் சொல்றேன், நான் வேற என்ன பண்ணேன் நீங்க சொல்லுங்க. ஃப்ரெண்டு நான் செத்துட்டான்ட்டு ஃபோன் பேசுனேன். இல்ல நீங்க சொல்லுங்க. இல்ல இல்ல நான் என்ன சொல்றேன், ஐயோ நான் தப்பு சொல்ல சார். ஃப்ரெண்டு எடுத்துட்டான்னு ஃபோன் அட்டன் பண்ணி பேசுறேன். ஓவர் அடிச்சு நவர் சொல்லிட்டீங்கன்னா நவுத்துறல வண்டியை எடுக்க மாட்டேன். என்ன சொன்னேன், எடுத்தோடனே ஃபைன் போடணும். என்ன அது ஃபைன் போடு, எனக்கு புரியல.
அத வீடியோவா பதிவு செஞ்ச என்னுடைய மொபைலை புடுங்கிறதுக்கு முயற்சி பண்றாப்ல. ரொம்பவும் அத்துமீறி நடந்துக்கிறாப்ல அப்படின்னு அந்த வாலிபர் சொல்லியிருக்காப்ல. அங்க இருந்தவங்க எல்லாருமே அந்த அதிகாரிக்கு சப்போர்ட் பண்றாங்களே தவிர இந்த பையனுக்கு யாருமே சப்போர்ட் பண்ண மாதிரி தெரியல. ஏன்னா அவங்க எல்லாமே ஒருவேளை டிரைவிங் ஸ்கூலை சேர்ந்தவங்களா இருப்பாங்களோன்ற மாதிரியான சந்தேகத்தை உண்டு பண்ணுது.
என்ன ரூல் இருக்கா?
பப்ளிக் மேல உங்கள்ட்ட பேசுறது என்ன வழியில இருக்கு சார்?
தேவையில்லாத பேசிட்டு இருக்கும்போது தேவையில்லாதெல்லாம் பண்ணக்கூடாது.
நான் மேல போன் வந்துச்சு, ஃப்ரெண்டு செத்துட்டான். அதை நான் பேசினுக்கிறேன். வண்டி ஆறு அடிச்சு எடுத்து ஓரம் விட்டேன்.
அந்த ஏரியாவை பார்க்கும்போது நடு ரோட்ல அவர் போன் பேசுறதுக்கான வாய்ப்பு இல்லை, கொஞ்சமாவது ஓரமா தான் நின்று பேசியிருப்பாருன்ற மாதிரி தோணுது. அரசு துறையில பணியில இருந்தாலே ஒரு திமிரு, அகங்காரம் இதெல்லாம் தானாவே வந்து சேர்ந்துட மாட்டேங்குது. இந்த அதிகாரியுடைய செயலை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.
Pondicherry P Y nought five S C six nine three one. சரிங்களா? வண்டியை ஓரம் விட்டேன், என் ஃப்ரெண்டு வந்தா செத்துட்டான். அதுக்கு நான் ஃபோன் பண்ணி பேசினேன். ஆறு அடிச்சு எடுத்து ஓரம் விட்டேன். நீ என்னமோ என்ன ரூல்ஸ் பண்ற, பப்ளிக் எப்படி பிக்கப் பண்ண கத்துக்கணும், புரியுதா? நீங்க வந்து எங்கிட்ட கத்தக்கூடாது. கிளம்புங்க. நீங்க ஃபைன் தானே போடுறீங்க, போடு. நான் சோசியல் மீடியால இருக்கிறேன், நான் போட்டுக்கிறேன், நான் போடுறேன்.